அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க.
ம்.
ஈரல் தொக்கு, ஈரல் ஃப்ரை, நல்லா பெப்பர் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ. ம். நான் கொஞ்சம் தான் இருக்குது.
நான் சாப்பிட்டேன், ஜெய் சாப்பிட்டான்.
ம்.
காலையில் குடிக்கிறதுக்கு டீ போட்டாச்சு.
ம்.
குடிக்க நேரம் இல்லாமல் அப்படியே வச்சுருக்கோம்.
ம்.
சுட சுட சோறு,
சூப்பர்.
சிறுகீரை கடையல் சூப்பராக இருக்கும்.
ம்.
பருப்பு போட்டு கடைஞ்சிட்டேன்.
ம்.
முட்டை மிளகு வறுவல்,
ஓ சூப்பர். அப்புறம்
உருளைக்கிழங்கு வறுவல்.
செம்ம செம்ம.
இந்த உருளைக்கிழங்கு வறுவல் நம்ம ஹேமக்குடி சேனலில் போட்டிருக்கோம் பாருங்கள்.
ம்.
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. வேறு லெவலில் சமைச்சிட்டோம், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லாக்குட்டி ஸ்வீட்டில் டிஃபன் என்ன, லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறாங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். எம்புட்டு சொன்னாலும் கால் தான் பண்ணுறீங்க, அம்புட்டு பாசம் அம்மா மேலே நிறைய கால் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பதில் சொல்கிறேன். சரி, எனக்கு அப்புறமா வேலை ஜாஸ்தி ஆயிடுது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிக்கின்னு அதனால் ஓரளவுக்கு எடுக்கிறேன், பார்ப்போம். அப்புறம்
அப்புறம் நீங்கள் டெய்லி கட்டின புடவே கட்டுறீங்களா?
அது நிறைய இருக்குதுப்பா எனக்கு, இருந்தாலும் மேலே எது இருக்குதோ அதை அப்படியே எடுத்துன்னு வந்துடுறேன்ப்பா.
அதுவும் இல்லாமல் வேலை செய்யும்போது இந்த மாதிரி காட்டன் சாரீ தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். புது சாரீலாம் அங்கே கட்டிட்டு போக முடியாதுல்ல, அதையும் சொன்னேன்ல.
ஆமாம் ஆமாம், அது சொல்லணும். அப்படி இழுத்து சொருவிக்கின்னு செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அது சுடிதார் இன்னும் வசதியாக இருக்கும் எனக்கு. இந்த வண்டியில் எடுத்துகிட்டு போகும்போது வரும்போதெல்லாம் அது இன்னும் வசதியாக இருக்கும்.
ம். மூட்டை தூக்கும்போது.
எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அன்றைக்கி அதை போட்டுட்டு போயிடுவேன், வேறு ஒன்றுமே இல்லை. நிறைய புடவைங்க இருக்குது, இருங்க நான் அடுக்கிட்டு காட்டுறேன் பாருங்க. அம்மா கிட்ட இருக்க புடவை அதெல்லாம் மனசு வர மாட்டேன்.
ம்.
அங்கே போனால் மாவு ஆயிடுதுப்பா, எல்லாமே மாவு மசாலாவாயிடுது.
ம்.
அதனால தான் கட்டின புடவையே கட்டிட்டு போகிறேன், வேறு எந்த ரீசனும் இல்லை,
நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அதுக்காக தான் இன்றைக்கி பதில் சொல்லிட்டோம்.
எந்த வேறு எதுவும் கிடையாது. சரிங்களா? எனக்கும் ஆசை தான், நம்ம உழைக்கிற வர்க்கமாக இருக்கிறோம், நீட்டாக ஆஃபீஸ் போகிறோம், உட்காடுறோம், பேக் மாட்டின்னு போகிறோம் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பல பலன் டெய்லி கட்டின்னு போகலாம். அங்கே போனால் அடுப்பில் வேலை செய்கிறோமா, அதுதான், வேறு எதுவுமே கிடையாது.
விஷஸ் பண்ணிவிடுங்க.
அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். செல்லங்களா, வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க.
Spread positivity, love you all. எனக்கு இன்றைக்கி ஒரு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, இன்னும் ஆறு எக்ஸாம் இருக்குது, முடிச்சுட்டு வரேன். டாட்டா பாய்.
அப்புறம் பூஜாஸ் கிச்சன்ல ஒரே வீடியோ தான் பாருங்க.
<laughs> Bye bye bye.